வணக்கம் மக்களே. கடந்த சனிக்கிழமை, இதே சனிக்கிழமை தான், அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதி குரூப் ஃபோர் தேர்வுக்கான அந்த எழுத்து தேர்வு நடந்தது. TNPSC நடத்தினாங்க. ஒரு மூவாயிரத்திக்கு மூவாயிரத்தி முந்நூறு வேக்கன்சி, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் மாணவர்கள் எழுதினாங்க. இந்த தேர்வில் தமிழ் வினாத்தாள் வந்து க மிக கடுமையாகவும் ஓலைச்சுவடி, கல்வெட்டு, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியிடப்பட்ட புத்தகங்களில் தான் கேட்கப்பட்டதாக மாணவர்களாக வந்து TNPSC மீது குறை சொல்லிக்கிருந்தாங்க. இந்நிலையில் இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் தொடர்ந்து குமுறல்கள் வெளிவந்தது. யூடியூப்லேருந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதேமாதிரி சமூக வலைதளங்களில் நியூஸ் எயிட்டீன், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், இவங்கெல்லாம் கூட தொடர்ந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறவங்களே இந்த இதெல்லாம் வந்து, அதாவது TNPSC இந்த மாதிரி கேள்விகள் கேட்டதை வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்நிலையில் TNPSCயோட அந்த ஒரு மெம்பர் ராஜ்னு ஒருத்தர் நினைக்கிறேன், அவரே கூட நியூஸ் எயிட்டீனுக்கு லைவாக வந்து ஒரு பேட்டி கூட கொடுத்துருந்தாரு. அவரே கூட அந்த பேட்டியில் ஒத்துக்கிறாரு, இந்த மாதிரி கேள்விகள் தப்பாக கடினமாக தான் கேட்கப்பட்டது அப்படின்னு. இது ஒரு குற்றச்சாட்டு. தமிழ், அதாவது தமிழ் வினாத்தாள் மிக கடுமையாக இருந்ததாகவும், அதே மாதிரி ஜிஎஸ் அளவுக்கு தமிழ் வந்து ஜிஎஸ் ரொம்ப ஓரளவுக்கு மாடரேட்டாக இருந்துச்சு. அதே சமயத்தில் தமிழ் வினாத்தாள் மிக கடுமையாக இருந்தது. தமிழ் புலவர்களால், அதாவது தமிழ் பிஹெச்டி ஸ்காலர்ஸ், அறிஞர்கள் பட்டம் பெற்றவங்களை கூட இந்த வினாத்தாளை அட்டன் பண்ண முடியாது, வெறும் டென்த்து எஸ்எஸ்எல்சி தகுதி உள்ளவங்களுக்கு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டும் குறை வைக்கப்பட்டது. இது ஒரு புறம் இருந்தால் பல சென்டர்ஸில் வந்து வினாத்தாள் வந்து முன்னாடியே உடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ கூட நாகர்கோயிலேருந்து ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. பதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் கொடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸில் பென்சில் மார்க் புள்ளிலாம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போ வினாத்தாள் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் அது வந்து TNPSC மூடி மறைக்குது. அதே சமயத்தில் தமிழ் வினாத்தாள் மிக கடுமையாகவும் கேட்க வேண்டியதான் சிலபஸ் அப்படின்னு. ஆனால் அதுக்காக வந்து டென்த்து லெவல் அந்த ஸ்டாண்டர்டு இந்த தேர்வு எழுதுகிறவங்க வந்து எல்லாருமே வந்து எஸ்எஸ்எல்சி தான் அதிகபட்ச உச்சபட்ச தகுதி. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்காலர் லெவலில் கேட்கறது சரியா அப்படிங்கிறது. இது தொடர்பாக மாணவர்களாக TNPSCயோட அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேள்வி குமுறல்களை கொட்டுறது இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிருக்கோம். இந்நிலையில் இந்த கோச்சிங் கிளாஸ் நடத்தக்கூடிய சில அமைப்புகள்லாம் அவங்க அந்த டைரக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து மதுரையில் வந்து நாளைக்கு ஒரு போராட்டம் நடத்துகிறதா திட்டமிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து முதல்ல காவல்துறை அனுமதி அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துருந்துச்சு. காவல்துறை என்றைக்குமே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. போராட்டம் நடத்துறதுக்கு நீங்கள் வந்து ரெக்வசேஷன் கொடுத்தா வாங்கி வச்சுக்குவாங்க. கடைசி நிமிஷத்தில் கூட போராட்டம் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிம்பாங்க, அல்லது எதுவுமே பேச மாட்டாங்க. அதாவது போ நடத்துமா நடத்த முடியாதா, போராட்டம் நடத்த முடியுமா அப்படிங்கிறதே தெரியாது. இது வந்து அரசியல் கட்சிகளுக்கே இப்போ தவெக வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மெரினால திருபுவனம் அஜித்குமார் அவர் காவல்துறை அடித்து கொலை செய்யப்பட்டு லாக்அப் மரணத்துக்கு ஒரு போராட்டத்துக்கு அனுமதியே கொடுக்காம அவர் கோர்ட்டில் போய் ஆடுறேன்னு. இதேமாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் அவர் கூட பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு போராட்டத்தை ஏற்பாடு நடத்தி கடைசி நிமிஷத்தில் மறுக்கப்பட்டதுனால ஒரு கோடி ரூபா எனக்கு நஷ்டம் தரணும், நஷ்டஈடு தரணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை மீதே வந்து வழக்கு போட்டு அந்த வழக்கெல்லாம் விசாரிச்சுக்கிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பிரபலமான, அதாவது ஆள் பலம், பணபலம், மீடியா வெளிச்சம், இந்த இவ்வளோ உள்ள கட்சிகளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நம்மளாம் எந்த விதமான பேனர் பின்புலம் எதுவுமே கிடையாது. அரசாங்கம் ஈஸியாக நம்ம நசுக்கிடுவாங்க. ஆனால் அடக்குமுறையிலிருந்து தான் ஒரு பிரச்சனைக்கு விடிவு வரும். சரியா? அவங்களுக்கு நேற்றுக்கு நெல்சன் மண்டேலாவோட தினம். கருப்பின மக்கள் வந்து எப்படி வந்து அவர் வந்து வெளிக்கொண்டு வந்தார் அப்படின்னா அந்த அடக்குமுறையை எதிர்த்து அகிம்சை வழியில் போராடுறது தான். அதனால் வந்து அப்போ இந்த அடக்குமுறையை வந்து சகிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா சார்னா இருக்கக்கூடாது. இதிலெல்லாம் பார்த்தேன், இந்த ஒரு தென்காசியிலேருந்து ஒரு அகாடமி நடத்த ஒருத்தர், அவர் தான் தமிழ்நாட்டில் லீடிங். அவர்லாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா கையெழுத்து இயக்கம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவ்வளோ படிச்சிருக்கேங்கிறாரு, இவ்வளோ திருவள்ளுவர்லாம் கோட் பண்ணி பேசுகிறாரு. கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தி எந்த போராட்டம் சக்ஸஸ் ஆகிருக்கு? நம்ம வந்து சுதந்திர போராட்டத்தில் என்றைக்காவது கையெழுத்து இயக்கம் நடத்தியிருக்கோமா? வெள்ளைக்காரனை விரட்டி அடித்தது வந்து போராட்டம், அற அறம் வழியில் அகிம்சை வழியில் போராட்டம், தர்ணா, மறியல், உண்ணாவிரதம், இப்படி தான் வந்து போராடி அரசோட கவனத்தை ஈர்த்து நம்ம வந்து இது பண்ணோம். கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துகிறது யார்? இந்த இந்த ஓய்வூதியம் பெறுற ஆட்கள், வயசான ஆட்கள், என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது அப்படிங்கிறது. இவங்களாம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா சேஃப் ஜோனுக்குள்ளே போய்க்கிறாங்க. அவர் வீடியோ பார்க்கையில எனக்கு ரொம்ப மனசு இதாக இருந்துச்சு. இத்தனைக்கு அவர் வந்து ஒரு அரசு பணியில் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்துகிறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்துகிறாரு அப்படின்னா அரசாங்கத்தை ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த கோச்சிங் கிளாஸ் நடத்துறதுக்கு எந்த விதமான கைட்லைன்ஸு இது வரைக்கும் இல்லை. இப்போ பாருங்கள், அடுத்ததில் கொண்டு வருவான் பாருங்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கொண்டு வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எதிர்த்து பேசக்கூடிய அத்தனை பேரும் டிஎன்பிஎஸ்சியோட குறைய, டிஎன்பிஎஸ்சி ஊழலை வெளி சொன்ன கொண்டு வர அத்தனை பேரும் வந்து கோச்சிங் கிளாஸ் நடத்துகிறவங்க. இவங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்துறதுக்கு யார்கிட்டையும் அனுமதி வாங்கணுமா? ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் நடத்தினா கூட நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸ் போய் நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்கணும். நீங்கள் ஒரு நர்சரி ஸ்கூலில் ஆரம்பிக்கணும், ஒரு ப்ளே ஸ்கூல் நடத்தினா கூட அங்கே லோக்கல் உள்ள ஏஇஓ அட்ட பெர்மிஷன் வாங்கணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கோச்சிங் கிளாஸுக்கு நான் ஆரம்பிக்கிறதுக்கு எந்த விதமான அனுமதி எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டே அது வந்து இந்த ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. இது எது கீழே கொண்டு வர்றது, எஜுகேஷன்ஸ் கீழே கொண்டு வரதா, உயர்கல்வித்துறையில் கொண்டு வரதா அப்படின்னே கிடையாது. அப்போ இனிமே தான் நம்ம அரசாங்கம் யோசிக்கும். என்ன கொண்டு வருவான்? நீ ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்தினா முதல்ல பெர்மிஷன் வாங்கணும், அதுக்கு வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு பெர்மிஷனு, அதுக்கப்புறம் லோக்கல் கார்பரேஷன் பெர்மிஷனு, இவ்வளோ ஸ்பேஸ் இருக்கணும், இவ்வளோ டோரு இது இருக்கணும், ஸ்பேஸ் இருக்கணும், அந்த மாதிரி கதவு, அதாவது திடீர்னு ஒரு ஃபயர் வெள்ளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தப்பிச்சு போகிறதுக்கு மாணவர்கள் இருக்கணும், இவ்வளோ ஏ காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்லாம் சும்மா ஒரு கண்டிஷன்ஸ் போடுவாங்க. இப்போ டெல்லியில் அப்படி தான் நடந்துச்சு. டெல்லியில் வாஜிராம ரவி கோச்சிங் கிளாஸுன்னு ஒன்று இருக்குது, நான் அங்கே தான் படித்தேன், ஓல்டு ராஜேந்திர நகரில். அங்கே தான் வந்து கீழே அதேமாதிரி வாஜிராம் ரவி ராவ்ஸ் ஐஏஎஸ் அகாடமின்னு நினைக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இந்த கீழே லைப்ரரியில் பேஸ்மெண்ட்டத்தில் இந்த மாதிரி மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேஸ்மெண்ட்டை வந்து ஆட்டோமேட்டிக் டோர் லாக், அதாவது கண்ணாடி இப்போல்லாம் ஹைடெக்காக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது கை இது பண்ணால் தான் பயோமெட்ரிக் வச்சா தான் திறக்கும் போட்டோம். இந்த மாதிரி நைட்டு பசங்க பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு மணி நேரம் டெல்லியில் வந்து மழை பெஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் உள்ளே வந்து பேஸ்மெண்ட்டில் தண்ணி வந்து அவங்களால தப்பிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ரெண்டு மாணவர்கள் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் டெல்லி அந்த முனிசிபாலிட்டி வந்து நிறையா இதெல்லாம் பண்ணி இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து பேஸ்மெண்ட்டத்தில் படிப்பு கூடாது, மாணவர்கள் வந்து எஸ்கேப் ஆகக்கூடாது அப்படிங்கிறலாம் இருந்திருக்கு. நான் டெல்லியில் படிக்கலை, நான் படித்த இன்ஸ்டியூஷனுமே அந்த வாஜிராம் ரவியில் பேஸ்மெண்ட்டம் தான். எனக்கே அப்போ நான் யோசித்தேன் அப்போ நான் யோசித்தேன் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் உள்ளே போவோம், ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், உள்ளே போனால் ஒரு பெரிய ஹால் அண்டர் கிரவுண்டில் இருக்கும், வெளியில் வர்றதுக்கு வழியே இருக்காது, ஒரு சின்ன எக்ஸிட் மட்டும் தான். நானே இப்போ யோசித்தேன், உள்ளே ஃபுல்லாக ஏசி. அப்போ நான் படிக்கையில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் ஒரு சின்ன ஃபயர் ஆனால் கூட கண்டிப்பாக அதில் நூறு பேரும் அட் எ டைமு நூறு நூற்றி ஐம்பது பேர் உள்ளே உட்காந்துருப்பாங்க. அதாவது ரெண்டு மணி கிளாஸுக்கு பன்னெண்டரை மணிலேருந்தே ஆளை உள்ளே விட்டுக்கிட்டே இருப்பான். நீங்கள் ஃபஸ்ட்டு போனீங்கன்னா முன்னாடி போய் உட்காந்துக்கலாம், கடைசியாக போனால் கடைசியில் போய் உட்காரணும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரிலாம் கோச்சிங் கிளாஸ்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. இப்போ இனிமேல் அடுத்து கொண்டு வருவாங்க பாருங்கள் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி எது சொல்லுவார் அப்படின்னா, அவர் பேசுனதை கேட்டால் ரொம்ப எனக்கு வியப்பாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம மேலே ஒரு வழக்குகள்லாம் போட்டுருவாங்க, அல்லது நிறையா இது இந்த ரூல் இருக்குது அந்த ரூல் இருக்குது, ஏன்னா இது ஜிஎஸ்டி கட்டுறீங்களா, எதுவுமே கிடையாது, கல்வி டேக்ஸா எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இப்போ நீட்டு பயிற்சி மையத்துக்கும் இனிமேல் கைட்லைன்ஸ் வந்துடும், அநேகமாக இதுக்கும் வந்துடும் பாருங்கள் கோச்சிங் கிளாஸுக்கும். சரி ரைட்டு ஓகே, எல்லா கோச்சிங் கிளாஸும் அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக கோடி கோடியாக சம்பாதிக்க கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோச்சிங் கிளாஸ் ரெண்டு கோச்சிங் கிளாஸு, அதுபோல் கோச்சிங் கிளாஸ் நடத்துகிறங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ எளிமையானது கிடையாது. அதுக்கு ஃபேக்கல்ட்டிஸ் வேணும், அதே மாதிரி இதில் காம்படிஷன் ஜாஸ்தி, அதே மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கணும், மாணவர்கள் பாஸ் பண்ணணும். இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி மாற்றி மாற்றி சிலபஸை மாற்றிக்கிருப்பான், திருப்பி மாற்றணும், இவ்வளோ இருக்குது. அதாவது ஒருத்தரோட வெற்றியை மட்டும்தான் வெளியிலேருந்து பார்ப்போம், அந்த வெற்றிக்கு பின்னாடி உள்ள இந்த உழைப்பை வந்து நம்ம பார்க்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த கோச்சிங் கிளாஸ் நடத்தக்கூடிய அந்த தென்காசி அவர் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து இயக்கம் நடத்துவோம் அப்படிங்கிறாரு. என்னத்தை சொல்கிறது, கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தி நீங்கள் என்ன நடக்கும்? போராட்டம் இது மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நாம் பிறந்ததே வந்து போராடி தான். அதெல்லாம் நீங்கள் வரலாறுல இதில் ஜிகேயில் படிச்சிருப்பீங்க, சயின்ஸில், அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் இப்போ பாருங்கள், இப்போ மதுரை மாநகராட்சியில் மதுரை கமிஷனர் வந்து என்ன செஞ்சார், மாநகர கமிஷனரு ஃபஸ்ட்டு அனுமதி கொடுத்தாரு. இது கொடுத்த உடனே உளவுத்துறைக்கு வந்து என்ன ஆகிருக்கும், போயிருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க, குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் மாணவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து தேர்வு தயாராகிருக்காங்க. திடீர்னு அந்த போராட்டம் அன்றைக்கி வந்து நாளைக்கு அந்த ச ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஜல்லிக்கட்டு மாதிரி போராட்டம் மாதிரி மெரினாவில் உட்காந்தது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் உட்காந்துட்டாங்கன்னா கையை பசைக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். திமுக அது எலெக்ஷன் வேறு வருது. இதெல்லாம் வந்து உளவுத்துறைக்கு போயிருக்கும். ஆக மாணவர் மத்தியில் கடும் கொந்தளிப்பாக இருக்குது அப்படின்னு. அதுபோல் சமூக வலைதளங்களாம் இதை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்களா. அப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்து லட்சம் பேர் அட் டைம் வந்து அங்கங்கே உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பெயராயிரும் அப்படின்னு சொல்லி தான் உடனே என்ன செஞ்சாங்க, போராட்டத்துக்கு மறுப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அந்த போலீஸ் துறையிலேருந்து ஃபஸ்ட்டு மறுப்பு. அடுத்து ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கலந்துக்கிட்டீங்கன்னா கடும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி கடும் நடவடிக்கைனா என்ன செய்வாங்க, அவங்க மேலே வழக்கு போடுவாங்க, அவ்வளோதான். வழக்கெல்லாம் போட்டனால ஒன்றும் இது கிடையாது. போராட்டத்தில் கலந்து கொள்றதெல்லாம் வழக்குங்கிறது ஒரு வழக்கே கிடையாது. அது சும்மா அது வந்து ஃபஸ்ட்டு உங்களை, அதாவது இந்த சட்டங்கள் தெரியாதவங்க, இதுக்கு பின்னாடி இல்லாதவங்க தான் வந்து இதை பற்றி பயப்படுவாங்க. வழக்குங்கிறது என்ன, நீங்கள் வந்து கூடுனீங்க வித்தவுட்டு ரூலில் இருக்குது, அதாவது அனுமதியோடு பெறணும், அனுமதியோடு கூடணும். இந்த மாதிரி இல்லாட்டினா உங்க மேலே வழக்கு போடுவாங்க, அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இதெல்லாம் பயமுறுத்துறதுக்கு அரசாங்கத்துடைய சில இது. அதனால் இப்போ நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ தூரம் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்கல்ல, இந்த மாதிரி போராட்டம் வரைக்கும் போய் காவல்துறை வரைக்கும் போய் அது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது மாதிரி இருக்குது. இப்போ வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு கோர்ட்டில் கோர்ட் பெர்மிஷன் கொடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க காவல்துறையை வந்து கொடுத்தாகணும், பாதுகாப்பும் சரி அனுமதியும் சரி. அதே மாதிரி அதில் அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா கேட்பாங்க, யார் யாரெல்லாம் வரீங்க, எத்தனை பேர் வரீங்க, என்ன பேச போகிறீங்க, யார் யார் பேச போகிறாங்க, அதில் என்ன டாபிக் பேச போகிறீங்க, எல்லாம் காவல்துறை கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்தோம்னா சில கண்டிஷன்ஸ்லாம் போகணும். காவல்துறை சட்ட ஒழுங்கு இல்லாமல், பாதிப்பு ஏற்படாமல், ஒரு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல், பொதுமக்கள் இடையூறு இல்லாமல் சிலதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்தா நடந்துன்னு வச்சுக்கோங்களேன். போராட்டம் நடத்தினா தான் உங்களுக்கு வந்து நம்முடைய குறை வந்து அரசாங்கத்துக்கு போகும். டிஎன்பிஎஸ்சி பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த குரூப் டூ எந்த எக்ஸாம் நடந்தாலும் சரி, தமிழ் இந்த அளவுக்கு கடினமாக இருக்காது, இனிமே இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து எதிர்ப்பை தெரிவித்ததுனால கண்டிப்பாக இது வந்து ரீஃபார்ம் நோக்கி போகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு தான். இதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து வந்து, எல்லோரும் போராடுங்க, போராடாமலாம் கிடையாது. போராட்டத்தில் எவனாவது ஒருத்தன் வந்து போராடுவான். நாம் வந்து பொங்குன சொத்துல மாங்காய் வச்சது மாதிரி இப்போ நாளைக்கு வந்து குரூப் ஃபோர்லேயே அடுத்து குரூப் டூலேயே வந்து தமிழ் எளிமையாக கேட்டு மக்கள் வந்து பயனடைகிறாங்கன்னா, இந்த இந்த கையெழுத்து இயக்கம் நடத்துன்னு சொல்லி ஒரு இன்ஸ்டியூட் சொன்னார்ல, அவர் மட்டும் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரா? இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கை கழுவுறது, வாஷிங் ஹேண்ட்ஸ், இதுதாங்க இந்தியர்களுடைய அடிப்படை குணாதிசயமே. சுதந்திர போராட்டத்தில் முப்பது கோடி நாற்பது கோடி மக்கள் தொகைன்னா ஒரு லட்சம் பேர் கூட பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து போராடலை. யோசிச்சு பாருங்கள், ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ தான் போராடி வெள்ளைக்காரனை அடித்து விரட்டணும். சொல்ல சுதந்திரம் கொடுத்துட்டு போகையில் வந்து இந்த ஆயிரம் பேர் மட்டும்தான் வந்து பயனடைகிறாங்களா? இன்றைக்கி வந்து விடுதலை போராட்ட தியாகிகள் தியாகிகளோட குடும்பம் இன்ன வரைக்குமே வந்து பல குடும்பங்கள் வந்து வறுமையில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்த குடும்பம்லாம் பாருங்கள், இன்றைக்கி வந்து ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிருக்கு. அதே மாதிரி தான். அதனால் வந்து மாணவர்கள் வந்து அறவழியில் போராடுங்க, அகிம்சை வழியில் போராடுங்க. நம்ம வந்து வன்முறையை தூண்டுங்க, வன்முறையில் இறங்குங்கலாம் சொல்ல, அகிம்சை வழியில் காந்திய வழியில் தான் நம்ம சுதந்திரம் வாங்கணும். எவ்வளவோ வழிகள்லாம் இருக்குது, அறவழியில் போராடலாம். ஆனால் அதே சமயத்தில் இந்த சமூக வலைதளங்களில் இப்போ களமாடுறதுனாலையும், ட்வீட் போடுறதுனாலையும், ஃபேஸ்புக்கில் பேசுகிறதுனாலையும், இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் போடுறதுனாலையும், மீம்ஸ் கிரியேட் பண்ணி போடுறதுனாலையும் இதெல்லாம் வந்து புள்ளி ஜீரோ ஜீரோ ஒரு சதவீதம் கூட எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. வீதியில் இறங்கி போராடணும், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் இதை பற்றி பேசணும், அப்போ தான் இதற்கான தீர்வு கிடைக்கும். அதனால் வந்து அவர் சொல்கிறாரு இவர் சொல்கிறாரு அப்படின்னு மட்டும் இனிமேல் நினைக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் TNPSC group four examination அடுத்து எப்போ நடக்கும்னு தெரியாது, அதுக்குள்ளே ஏஜ் பார் ஆயிரம், இல்லை நான் எழுத மாட்டேன் அப்படின்னா கூட அடுத்து வர்றவங்களுக்காவது நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நீங்கள் வந்து ஒரு நல்ல வழிவகுக்கலாம். இனிமேல் எதிர்காலத்தில் டிஎன்பிஎஸ்சி வந்து தமிழ் ஆப்ஷனாக எடுத்தவங்கள, தமிழ் மொழி எழுதுகிறவங்கள வச்சு செய்யாது. யோசிப்பாங்க, ஐயோ இவங்க போராடுவாங்கப்பா, நம்ம பேர் அசிங்கப்பா. இன்றைக்கி பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி வந்து நார் நாராக கிழிச்சு தொங்குறாங்க. இந்தியாவில் எந்த கோச்சிங், எந்த பயிற்சி மையத்தையாவது இந்த மாதிரி பேசுகிறாங்களா? ஒரு யூபிஎஸ்சியோ அல்லது வந்து எஸ்எஸ்சியோ அல்லது ரயில்வேலையோ இந்த மாதிரிலாம் இருக்காது. யூபிஎஸ்சி மேலே அலிகேஷன் இருந்துச்சுன்னா உடனே யூபிஎஸ்சி என்ன செய்யும்? தன்னிலை விளக்கம் கொடுக்கும், ஒரு கமிட்டி போடும், ஒரு அதை ஆராய்ச்சி செய்யும், அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு தான் யோசிக்கும். டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் ஒரு விளக்கம் கூட கொடுக்கல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்களுக்கு அதை பற்றிலாம் அக்கறையே கிடையாது. அதனால் இப்போ இந்த நீங்கள் வந்து இந்த போராட்டம் முன்முனைப்பு கோர்ட்டில் இருந்து அனுமதி வாங்கிட்டு நடத்துனீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் எதிர்கால சந்ததி, எதிர்கால எழு எக்ஸாம் எழுத போகிறான் பாருங்கள், அவனுக்காவது நம்ம போராடலாம். நீங்கள் நினைக்கலாம், என்ன எனக்கு என்ன சார் எனக்கே வரல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம சுதந்திர போராடிய க வஉசியிலேருந்து, காமராஜர்லேருந்து, கக்கன்லேருந்து, க மகாத்மா காந்தியிலேருந்து, நேதாஜிலேருந்து, போர்பந்தரில் பிறந்த காந்தி தான் வந்து சுதந்திரத்துக்கான இதை தொடங்கி வச்சார். அவர் என்றைக்குமே அவர் நினச்சிருந்தா வெள்ளைக்காரன்ட்ட பேசி எனக்கு வந்து என் குஜராத்துக்கு போது ஒரு டொமினியன் ஸ்டேட்டஸ் அம்னி பெசன்ட் அம்மையார் பேசி சொன்னாங்க பார்த்தீங்களா, தன்னாட்சி சுயாட்சி கொடுறா அப்படின்னா இன்றைக்கி கொடுத்துட்டு போயிருப்பார். காந்தி வந்து எனக்கு மட்டும் கிடையாது, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எனக்கும் சுதந்திரம் வேணும், நீ நாட்டை விட்டு வெளியேறு தான் சொன்னார். வஉசி வந்து நான் பிறந்த தூத்துக்குடி மட்டும் எனக்கு சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்கல. பாரதியார் வந்து எட்டயபுரத்துக்கு மட்டும் சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்கல. நேதாஜி சேர்ந்த சுந்தரபோஸ் தான் பிறந்த வெஸ்ட் பெங்காலுக்கோ அல்லது ஒரிசாவுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்கல. இவங்க போராடிய அத்தனை தலைவருடைய ஒட்டுமொத்த குரல் என்னவா இருந்துச்சு? இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டணும். ஆனால் அவங்க சென்ற பாதைகள் வந்து மாறி இருக்கு. ஒருத்தர் வந்து சுபாஷ் சந்திர பா பாத் அது வந்து ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு போ இதாக இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. மகாத்மா காந்தி அறவழியில் போராடுறது. அதே இதே சமயத்தில் ஹர்த்தல் போராட்டம், உண்ணாவிரதம் அப்படிங்கிறது இது ஒரு வகையான போராட்டம். அது வந்து லோக்மானிய திலக் போராட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுதந்திர போராட்டத்தில் அவங்க செல்லக்கூடிய பாதைகள் வேறு, ஆனால் போய் சேர இடம் வந்து ஒன்றே ஒன்று, அது கோயில். எப்படி பல ஆறுகள் வந்து அங்கங்கே தோடுனா கூட கடல் கடைசியில் போய் கடலில் கலக்குறதுங்கிற மாதிரி தான் நாமளும் வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக போராடணும். போராட்டத்துலேருந்து விலகுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய அசிங்கமானதாக நினைப்பேன். அதாவது அரசியல் வேணாம் அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல். நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு தான் போடணும், இந்த பேர் தான் வைக்கணும், நீங்கள் இப்படி தான் முடி வெட்டணும், நீங்கள் இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறதுவே அரசியல் தான். லெனின் சொல்லுவார், உனக்கு நீ வே வெறுக்கப்பட்ட அரசியல், நீ அரசியலை வெறுத்தால் நீ வெறுக்கப்பட்ட அரசியலால் ஆளப்படுவாய். நீ அரசியல் வேணாம்ங்கிறதையே நிர்ணயம் செய்கிறதே அரசியல் தான். இது அம்பேத்கர் சொன்னதான். அதனால் அனைவருமே போராடுவோம், அகிம்சை வழியில் போராடுவோம். நன்றி, வணக்கம்.